ஃபர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.
வணக்கம் தலைவரன்.
சார் வணக்கம்.
ம் இன்னைக்கு என்ன?
வெட்டி பேச்சு வழக்கமாக நியூமேக்ஸ்லேருந்து ஒரு தகவலோட தொடங்குவோம்.
ம் தொடங்கணும்.
இப்போ கடைசியாக இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பேசின விஷயமே கொஞ்சம் காரசாரமாக போயிட்டுருக்கு.
இல்லை, நம்ம அதில் இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்குது.
பேச ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
முதல்ல சும்மா சாம்பிளாக ஒன்று போட்டிருக்கோம். ம்
இப்போ நம்மளுடைய அந்த ஃபீட்பேக்கை பொறுத்த வரைக்கும் வந்து ஆரோக்கியமாக இப்போ வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி தான் இந்த நியோமேக்ஸ் வழக்கை நம்ம எப்படி புரிஞ்சிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு முழுமையான புரிதலை கொடுக்குற மாதிரி பல்வேறு புது புது தகவல்கள் நமக்கு வந்து வந்துட்டுருக்கு.
ம் ம்
நம்மளுடைய நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்டவர்களே வந்து அவங்க அவங்க யாரால ஏமாந்தாங்களோ அவங்கள பற்றின விவரங்களை சொல்லி, இவங்களால நான் ஏமாந்துருக்கிறேன், இவங்களை பற்றி நீங்கள் பேசுங்க, இந்த தகவலை சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆதங்கத்திலிருந்து வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நமக்கு வந்து கொடுத்துட்ருக்குறாங்க.
ம் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ம்
இப்போ நமக்கும் வந்து என்னென்னா இந்த ஒரு ஒரு அதாவது நமக்கு மேக்சிமம் வந்து வீரசக்தி, பாலகிருஷ்ணன், பத்மநாபன், இது கமலக்கண்ணன், இது போன்ற ஒரு முன்னணி இயக்குநர்களுடைய பெயர்கள் தான் பரவலாக வந்து புழக்கத்தில் இருக்கு.
என்ன வெளி தெரியுது.
அடுத்து இந்த பெயில் கேன்சலேஷன் அப்படின்னு வரும் பொழுது தான் வந்து சார்லஸ்ஸு அந்த மாதிரியான பெயர்கள்லாம் வந்து நமக்கு வந்து அடுத்த பெயர்களாக நமக்கு வந்து தெரிய வருது.
சார்லஸ் இளஞ் தெரியுது தெரியுது.
அப்போ அதில் வந்து இந்த ஏஹெச்ஆ இருக்கக்கூடியவங்க, ஏரியா ஹெட்டு, ரீஜனல் ஹெட்டு, அந்த மாதிரி, அல்லது அவங்களுடைய அந்த நாற்பத்தி ரெண்டு துணை நிறுவனங்களினுடைய அந்த பட்டியலில் இஓடபிள்யூ வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய நிறுவனத்தினுடைய இயக்குநர்களாக அதனுடைய போர்டில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து அந்த முன்னணி இயக்குநர்களுக்கு மிகவும் விசுவாசமாக இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்க.
ம் ம் இருக்கிறாங்க இருக்காங்க.
இவங்களும் கீழ்மட்டத்திலிருந்து ஒரு நார்மலான ஒரு இன்வெஸ்டராக இருந்து தான் ஒரு ஹையர் பொசிஷனுக்கு அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. கமிஷனில் வந்து நல்லா வந்து அவங்க வந்து மஞ்சள் குளிச்சிருக்காங்கங்கிறது தான் நமக்கு வந்து தெரிய வருது.
ம்
அதுபோல் அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு ஆதாரமாக ஒரு வசூல் வேட்டையை நடத்தி கொடுத்த மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் சில சிலரை பற்றி தொடர்ந்து நம்ம வந்து பார்ப்போம்.
பார்க்கலாம்.
அது மாவட்டத்துக்கு ஒரு நபர் அப்படி இருக்கிறாங்க.
ம் இருக்கிறாங்க. ம்
அவர் அவர்களை பற்றின நம்ம தகவல்களை நம்ம வந்து பேசுவோம்.
பேசுவோம். ம் இந்த முறை
இப்போ இந்த இந்த முறை வந்து நம்ம கிட்ட வந்து நம்ம பேச போகிறது இளஞ்சி குருசாமி அப்படிங்கிற ஒரு நபரை பற்றி.
ம்
அவருடைய உண்மையான பேர் வந்து குருசாமி தான்.
ம்
திருநெல்வேலி மாவட்டத்தில் இளஞ்சி அப்படிங்கிற ஒரு ஊரை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால இளஞ்சி குருசாமிங்கிற பேரில் வந்து அவர் இது பண்ணுறாரு.
பேர் சொல்கிறாங்க.
அவங்க அப்பா பேர் வந்து போத்திக்கண்ணு.
ம்
இவர் வந்து தொடக்கத்தில் ஒரு சாதாரண வந்து ஒரு தென்காசியில் ஒரு ஃபார்மசிஸ்டாக வந்து லைஃப்பை வந்து தொடங்கினவர்.
ம் ஃபார்மசிஸ்ட்னா அப்படின்னா நம்ம
மருந்தாளுநர், மெடிக்கல் மெடிக்கல்ல மாத்திரை கொடுக்குறவர்.
ஓ! வீரசக்தி தான். வீரசக்தி வீரசக்தி டீம் தான்.
ஆ ரைட்டு, அந்த அந்த நெட்டு அந்த நெட்வொர்க் வருது பாருங்க.
ஆ சரி. ஓகே.
மெடிக்கல் டாக்டர்னு வந்தால் எப்படின்னு வந்துடுதுன்னு பார்த்துக்குங்க வச்சுங்களா.
வந்துருது. ஆ சரி. Okay, okay, okay. ம், ம்.
எங்க தென்காசிலேருந்து அவர் வந்து தொடங்குறாரு.
ம்.
இன்னைக்கு எந்த இடத்துல இருக்கிறாருன்னா, நியோமேக்ஸ் வந்து இவ்வளோ தூரம் வழக்கில் எல்லாம் சிக்கி இந்த இருக்கிற நிலைமையில கூட அந்த பினாமி சொத்துக்களையும் அந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய நெட்வொர்க்கையும் பயன்படுத்தி புதுசாக சிக்மா ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து தொடங்கி இருக்கிறதாக ஒரு தகவல்.
ம்.
அதில் நமக்கு இன்னும் அதிகாரப்பூர்வமான நமக்கு எந்த ஒரு விதமான ஒரு இது என்ன, ஏன்னா அவங்க இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது எல்லாத்தையுமே அப்படி தான் வச்சிட்டு இருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க. ம், ம்.
அதனுடைய நம்பகமான ஒரு இயக்குனராக இவர் வந்து செயல்பட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது.
ம், ம். சிக்மாங்கிறது நியோமேக்ஸ் கீழ இருக்கிற ஒரு கம்பெனியா? இல்ல இவரு புதுசா ஆரம்பிச்சது?
இல்லை இப்போ இல்லை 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 அதாவது அந்த நாற்பத்தி ரெண்டு கம்பெனிங்கிறது வந்து வழக்கில் சிக்கின கம்பெனி.
இப் ஆ. சரி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு இடம் வந்து போய் வாங்கணும்.
ம்.
இப்போ மதுரைக்கு, இப்போ இந்த மதுரை ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்தையும் அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
ஒரு ஐம்பது ஏக்கருக்கு அதிகமான அந்த இடம் சதுரமாக இருந்தாலும் அது ஒரு மூணு கிராம எல்லையோட தொடர்புடைய ஒரு இடமா இருக்குது.
ம். ம்.
அந்த இடத்த வாங்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அதனுடைய பின்னணி என்னங்கிறத அடுத்து பேசுவோம்.
ம். சரி.
பட் அப்படி வாங்கணுங்கிறதுக்காகவே ஒரு அஞ்சு புதிய நிறுவனங்களை வந்து தொடங்குறாங்க.
ஸ்டார்ட் பண்றாங்க. Okay, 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 okay.
நான் சொல்றது அப்போ அந்த துணை இந்த நிறுவனங்கள்லாம் எப்படி வருதுங்கிறது அது வந்து பெரிய ப்ராஜெக்ட்.
புரியுது, புரியுது. ம், ம், ம்.
அப்போ ஐம்பது ஏக்கரை வந்து பத்து பத்து ஏக்கரா வாங்குறாங்க. அதை வந்து என்னன்னா ஒரு அஞ்சு ஒரு மினிமம் ஒரு நாலு நிறுவனங்களை புதுசாக அப்போதான் கிரியேட் பண்ணி அந்த நிறுவனங்கள் அது வரைக்கும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இறங்காத நிறுவனம், அதனோட புதுசாக ஒரு பேர் வந்து வரும்.
கிரியேட் பண்ணி இறங்கியிருக்காரு. ம், ம்.
அதுக்கு இது போன்ற நபர்கள் இயக்குநர்களாக வந்து அங்கே இருப்பாங்க.
யார் அதிகமா வசூல் பண்ணி குடுக்குறாங்களோ, அவங்க கீழ அந்த அவங்க கீழ அந்த கம்பெனிய போட்டுறது.
விசுவாசமாக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ அது போல அதெல்லாம் வந்து அப்போ இருந்த கம்பெனி இப்போ வழக்கில் சிக்கிருச்சு.
ம். சிக்மா. ம். ம்.
அப்போ புதுசாக ஒன்று வந்து நியோமேக்ஸ் பேர்லேயே நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாது.
ம்.
அப்போ சிக்மா அப்படிங்கிற ஒரு இதை வந்து உருவாக்கி அதன் வழியாக இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டி இந்த இதெல்லாம் இருக்குது இல்லை, ஆறு லட்ச ரூபா இடத்த வந்து மூணு லட்ச ரூபா நீ கூட நான் மூணு லட்ச ரூபா
ம். ம். ஓ! இந்த இது நாங்க நாங்க திரும்ப பணத்த வந்து பாதிக்கப்படும் செட்டில் பண்றோம்னு சொல்றது.
செட்டில்மெண்ட் பண்ணுறோம். ஆமாம், அதை அது அதோட தொடர்புடையது தான் இது.
ஆ.
அதில் ஒன்று சிக்மா ப்ராஜெக்ட்ஸு, அதில் இயக்குனராக இருக்கிறாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
சரி. ஓகே, ஓகே. சொல்றாங்க. ம்.
இவரோட இவர் இந்த நியோமேக்ஸுக்கு இவர் வழியாக ஒரு இரநூறுலேருந்து நானூறு கோடி ரூபா வரைக்கும் வந்து இவர் மட்டுமே வசூல் பண்ணி கொடுத்துருப்பாருங்கிறாங்க.
ஓ!
ஒரு தனிநபர்.
தென்காசி.
ஆ இல்லை, அது ஒரு தென்காசியில் மட்டும் கிடையாது. அவர் ஒரு மூணு மாவட்டங்களில் அவர் வந்து தேனி மாவட்டம், கம்பம், பரமத்தி வேலூர், இந்த மூணு இயர்.
ம். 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 பரம பர பரமத்தி வேலூர்னா கரூர் பக்கத்துல.
ஆமாம், அந்த எல்லாம் ஆமாம் எல்லா அதாவது நெட்வொர்க் ஏதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஊரில் இருக்காங்களோ அவரு தான் அந்த இடத்துல பிஸ்னஸ் பண்ணுங்கிற அவசியம் கிடையாது.
இங்கேருந்து அங்க ஜம்ப் பண்றாரு. ஓஹோ!
இப்போ நீங்கள் திருச்சியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கடலூரை சார்ந்தவர் இங்கே வந்து அவருக்கு ஒரு டீம் இருக்குது.
சரி.
ஒருத்தொருத்தவங்களுக்கு ஒரு இடத்துல வந்து அவங்க டீமை ஃபார்ம் பண்ணுறதை தான் பார்க்குறாங்க. இப்போ திருச்சியில் ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு வந்து தேவக்கோட்டையில் வந்து ஒரு டீம் இருக்கலாம்.
ம். சரி. ம், ம்.
இப்போ தேவக்கோட்டையில் ரெண்டு டீம் இருப்பாங்க.
ஒருத்தர் வந்து அதே ஊர்ல இருக்கிறவர் அவருக்கு கீழே ஒரு டீம் வச்சிருக்கலாம், இன்னொருத்தர் வேற ஒரு மாவட்டத்தை பகுதி சேர்ந்தவர் அவருக்கு கீழே டீம்கள்.
ம்.
அது ஒரு நெட்வொர்க் வச்சிருக்காங்க இல்லையா, அது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி.
சரி. ம், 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 ம்.
அது போன்ற இப்போ அதாவது மற்ற நிறுவனங்கள்ல அரசு துறை நிறுவனங்கள்ல இருக்கிற மாதிரி இப்போ திருச்சின்னா ஒரு ரீஜனல் ஹெட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது.
ம், ம்.
இதை டீமுன்னு மாத்திக்கிறாங்க. இப்போ பிஹெச்இஎல் பக்கம் வசூல் பண்ணதெல்லாம் அது ஒரு டீமு, சிட்டிக்குள்ள வந்து வீரசக்தி வசூல் பண்ணதெல்லாம் இது ஒரு டீமு.
ஓகே, ஓகே. ம். ம், ம். புரியுது, புரியுது.
இப் இப்படி ஒரு
அவங்களுக்கு நெருக்கமான வேண்டப்பட்டவங்களும் ஒரு அமைப்பா வச்சுக்கிறாங்க அவங்க. அது திருச்சின்னா நம்ம திரு திருச்சின்னு சொல்லி நம்ம கொடுக்க முடியாது அது.
அமை அது அதுக்கு கீழே அதுக்கு கீழே ஆ ஆமா, மொத்தம் இங்க பொறுத்த வரைக்கும் டீமு தான்.
ம். அவ்வளோதான். ம்.
எத்தனை டீம் இருந்தாங்க, அது அந்த டீமுக்கு கீழே வந்து யார் யாரெல்லாம் பண்ணாங்க, இதான் கணக்கு.
ம். சரி. Okay, okay, okay. சரி.
அப்போ அந்த வகையில் இவர் அந்த இடங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கிறாரு.
ம்.
முக்கியமாக நம்ம அந்த கம்பத்தில் வந்து நம்ம செல்வகுமார்னு வந்து இல்லை இறந்து போனவர் இல்லை, தொழிலதிபர் செல்வகுமார் தலைமறைவானார், கட்சி திமுகவினுடைய இதாக இருந்தவர்.
இறந்து போனாரு. இல்ல. ஆ. ஓ! இவங்க சி திமுக ஒன்றிய செயலர். ம், ம்.
அந்த குறிப்பாக அந்த அந்த ஏரியாவில் வந்து ஒரு துணிக்கடையெல்லாம் சூர்யாங்கிற பேரில் வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு அந்த மாதிரிலாம் வந்து தொடங்கினாங்க இல்லையா, அவருக்கு இவர் வந்து ரொம்ப நெருக்கமானவராக இருந்திருக்கிறாரு.
ஆமா. ம். ம், ம். இருந்திருக்கிறாரு. சரி.
அவரோட இணைந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் இவர் வந்து ஆமாம் அவரும் நியோமேக்ஸ் தான்.
இப்ப அவரும் நியோமேக்ஸ் தானே? இப்ப எதுக்கு சேர்ந்து செய்றதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லையே!
ஓகே, இல்லை அது அது யார் யாரோடலாம் இவர் இருந்திருக்கிறாருங்கிறதுக்கான ஒரு இது ஒன்று.
ஆ. ஓ! சரி, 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 சரி.
அதை விட ரொம்ப முக்கியமாக இப்போ நியோமேக்ஸ் கமலக்கண்ணன் பாலசுப்ரமணியன் இவர்களுக்கு அடுத்து ஹையாக பிஸ்னஸ் பண்ணதுன்னு சொல்கிற ஒரு நபர்னா சார்லஸை தான் சொல்கிறாங்க.
ம். ம், ம், ம்.
இப்போ நியோமேக்ஸில் வந்து ஒரு நூறு சதவீதம் முதலீடு வந்திருக்குதுன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜுக்கு மேலே மினிமம் ஃபிஃப்டிக்கு மேலே பண்ணது யார் அப்படின்னா சார்லஸ்.
ம்.
மொத்த டிரான்சாக்ஷன் நடந்தது அப்படின்னு சொன்னாலும் அதே சேம் அதே சார்லஸ் வழியாக தான்.
ம், ம்.
அவரோட பின்னணி என்னங்கிறத தனியாக பார்ப்போம்.
ம், ம்.
பட் அந்த சார்லஸுக்கு இவர் தான் வந்து ரொம்ப நெருக்கமாக, அவருக்கு இவர் தான் ரைட் ஹேண்ட் மாதிரி, அதுபோல் வந்து ஒரு நெருக்கத்தை வந்து அவர் வந்து பராமரிச்சு வந்திருக்காரு.
ஓஹோ! சரி. ம், ம், ம். ம்.
யார்? நம்ம அந்த குருசாமிங்கிறவர், இளஞ்சி இளஞ்சி குருசாமி.
இளஞ்சி என்கிற குருசாமி. ம், சரி.
இளஞ்சி என்கிறெல்லாம் கிடையாது, ஊர் பேரை சேர்த்துக்கிட்டாரு.
சரி. முன்னாடி வச்சுக்கிறார் வச்சுக்கிறாரு.
பேர் குருசாமி, அப்பா பேர் போத்திக்கண்ணு, ஊர் பேர் இளஞ்சி.
ம். ம். ம்.
இளஞ்சி குருசாமின்னு சொன்னாதான் அந்த அடமொழியோட அவர் வந்து வராரு. இப்போ இவருக்கு வந்து என்னன்னா வசூல் வந்து இரநூறுலேருந்து
இவரு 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 அந்த பொறுப்புல என்ன பொறுப்புல இருக்காரு அவரு? அந்த கம் கம்பெனில ஓ regional head.
அவர் ரீ regional head regional head R H R H
Okay. R H R H தான் R H தான் வந்து முக்கியமான நபர்கள் அவங்க.
ஆமாம், அது அது அதில் இன்னும் ஒரு சில இது கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது.
ஆ. ம்.
ஆர்ஹெச்சுக்கு கீழே தான் ஏரியா ஹெட்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ம்.
சில இடங்கள்ல வந்து ஏரியா ஹெட்டே ஆர்ஹெச்சுக்கு வந்து ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
ஆனால் எப்படி பார்த்தாலும்
இல்ல எனக்கு தெரிஞ்ச அந்த இந்த செட்டப்ல ஆர்ஹெச் தான் வந்து மணி ஹேண்ட்லிங் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ம்
அவர் அவர் தான் இதுக்கான இந்த கடைசி இந்த மேல உள்ள மூணு பேர்த்துக்கும் அவர் தான் கடைசி பாயிண்ட்னு நினைக்கிறேன் அவரு.
ஓகே, ஆமாம், சில இடத்துல ஜோனல் ஹெட்டு, சில இடங்கள்ல zonal head is equal to R H, அந்த ரேஞ்சிலையும் இதனால இது அதனால அது அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். சரி. ம். அவங்களா வச்சுக்கிறது அவங்களா வச்சுக்கிறது தானே எல்லாம்.
ஆமாம். ஆனால் அந்த அந்த நெட்வொர்க்கு பக்காவாக இருந்திருக்கு.
ம். ம்.
அதில் நமக்கு எந்த மாற்றமும் வந்து அது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம்.
இல்லை இல்லை, பேசுனது தான் பேச.
அந்த நெட்வொர்க் வந்து இருக்குது. அப்போ ஒரு இவரே வந்து ஒரு இரநூறுலேருந்து நானூறு கோடி வசூல் பண்ணியிருக்காரு. அப்போ இதில் நீங்கள் கமிஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா மினிமம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜாவது இவங்க வந்து எடுத்துகிட்டு தான் மேலே கொடுக்கறதுங்கிறத வந்து அது ஒரு ரொட்டீனாக இருந்திருக்கிறதுனால.
ம். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு மெசேஜ் போட்டிருந்தார், முப்பது பர்சன்ட்னு சொன்னார் ஒருத்தர்.
ஓ அது அது ஒரு ஒரு இடத்துக்கும் மாறுது, ப்ராஜெக்டை பொறுத்தும் மாறுது சார்.
ஆ, பொறுத்தது. ஆ, நம்ம வாட்ஸ்அப் ஆஃபீஸ் பிஸ்னஸுக்கு.
அது அது ஆக்சுவலாக அதுலேயும் வந்து இன்னும் ஒரு நுணுக்கமான சில விஷயங்கள் இருக்குது சார்.
ஆ. ம்.
இப்போ இங்கே திருச்சியில் இருக்கக்கூடிய சிறுகனூர் மாதிரியான ஃப்ளாட்டு விற்கிறாங்க.
ம்.
அது வந்து ரொம்ப சுடுகாட்டு பகுதியில் இருக்குது, தள்ளி இருக்குது, எப்படியா தலையில் கட்டணும்னா அப்போ விலை கம்மியாக வைக்கிறது.
ம்.
அதுக்கு வந்து ஒரு ஸ்கீம் மூணு லட்ச ரூபா போட்டேன்னா உனக்கு மாதம் மூணாயிரம் கொடுக்குறேன், மூணு வருஷம் கழிச்சு அது டபுளாக மாறும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுக்குறது.
ம்.
ஹைகோர்ட்டுக்கு பின்னாடியே இடம் இருக்குது.
ம்.
அதை போய் வந்து அந்த மாதிரிலாம் வந்து உனக்கு வட்டிலாம் கிடையாது, இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஹாட் கேஷு, ரெண்டே வருஷம் டபுளு மூணு.
சொல்கிறதெல்லாம் கிடையாது கிடையாது. ம். கொடுத்தீங்கன்னா டபுள். ஓ அப்படியா?
ஆமாம்,
ஓ, அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது அது.
இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் நீ எதிர்பார்க்காத. அப்படி கலெக்ஷன் பண்ணி தான் அந்த இடத்தையும் வாங்கியிருக்கிறாங்க. பத்து பத்து ஏக்கரா தான் வாங்கியிருக்கிறாங்க.
ஓஹோ. அதான் இப்போ இந்த இந்த தேவக்கோட்டை ஏரியா ஆட்களுக்கெல்லாம் இடம் எங்கே கொண்டு போய் கொடுத்துருக்காங்கன்னா கோயில்பட்டில் கொண்டு போய் கொடுத்துருக்காங்களாம்.
ம் ஓகே.
கோயில் தென் மாவட்டத்து கடைசியில் கொண்டு போயிட்டாங்க போல இருக்கு.
ம்
அங்கேருந்து போய் அது ஒரு கிராமம் போல இருக்காங்க.
ம் அதாவது இவங்க எனக்கு தெரிஞ்சு இவங்க ஒரு இடத்த வந்து ஃப்ளாட் போட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ண மாதிரி எனக்கு வந்து தெரியல.
அங்கே ஸ்கொயர் ஃபீட் வந்து ரொம்ப தெரியல.
இப்போ மதுரையில் நான் எனக்கு தெரிஞ்சு இவங்க அப்படிதான் தெரியுது.
காசை வாங்க காசு வாங்கி வாங்கி இடத்த வாங்கி போட்டுட்டாங்க அவங்க.
இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ மதுரையில் வந்து அந்த ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்த வாங்குறதுக்கு ஏன்னா பத்திரம் பாண்டு அவனே பிரிண்டிங் மிஷினில் அடிக்கிறது தானே.
ம். ம். ம்.
சிவகாசியில் ஒரு பிரஸ்ஸில் போய் வந்து கொடுத்தோம்னா அடிச்சு கொடுக்க போகிறான் அந்த பாண்டு பத்திரம்.
ம்.
அதில் வந்து இவங்க டைப் பண்ணி கொடுக்க இந்த ப்ராஜெக்ட்னு வெறும் பேரை மட்டும் தான் போட்டிருக்காங்க. அதில் எந்த மாவட்டமும் கிடையாது. சர்ணபூமி ப்ராஜெக்ட்னு போட்டிருக்கிறாங்க. அதில் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடம்னு போட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த சொர்ண சொர்ணபூமி ப்ராஜெக்ட்டுங்கிறது எந்த ஊரில் இருக்குது, எந்த மூலையில் இருக்குது, எதுவுமே அந்த பாண்டில் கிடையாது.
எதுவுமே பேப்பரில் கிடையாது. ம்.
அது பேருக்கு தானே இருக்கு.
இதை இதை எப்படி நம்புறாங்கன்னு நம்பி எப்படி பணம் கொடுத்தாங்கன்னு தெரியல.
அதை தான் இப்போ தெரியல. அப்போ நான் என்ன கேட்குறேன், ஒரு ஏக்கர் இடத்த அவன் நூறு பேர்த்துக்கு கூட அதே பேரில் வந்து போட்டு கொடுத்துருக்கலாமே.
ம்.
இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பத்து மூணு பத்து மாடி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவனுக்கு கூட அடிமனைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கம்மியாக தான் வரும். அவன் ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் இருப்பான்.
ம்.
ஆனால் ஒரு மூணு மாடி ஏறிடுச்சுன்னு சொன்னாலும் கூட மூணு பேர்த்துக்குமே ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வந்து வராது. அப்போ மூணு மாடி ஏறிடுச்சுன்னா அந்த ஐநூறை வந்து மூணால டிவைட் பண்ணால் அவனுக்கு நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு தான் அடிமனை வரும்.
ம். ம். ஆமாம் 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 இருக்கும்.
அந்த ரேஷியோவில் தான் அவனுக்கு வந்து அந்த பத்திரம் போடும் பொழுது அது ஒரு கால்குலேஷனில் வந்து போடுவாங்க.
இப்போ அது அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லை அது.
எந்த ஒரு இதுவுமே இல்லை. அப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த மதுரையில் வந்து வாங்குறதுமே கூட இது போல தான் வந்து வாங்கியிருப்பாங்களோ.
ம். அப்படி.
இருபத்தஞ்சி லட்சம்னு சொல்லி தான் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வா பணம் வாங்கும் பொழுது மதுரை ஹைகோர்ட்டுக்கு பின்னாடி அது ஒரு பே ப்ராஜெக்ட் பேரை மட்டும் போட்டு ப்ராஜெக்ட் இத்தனை சென்ட் இடம் இல்லை இத்தனை ஸ்கொயர் ஃபீட் இடம் அப்படின்னு போட்டு கலெக்ஷன் பண்ணி இடத்த வாங்குறது.
ம். ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து என்னென்னா திருச்சியில் இருக்கிறவன் மதுரையில், கோயம்புத்தூரில் இருக்கிறவன் மதுரையில், என்ன ப்ராஜெக்ட் அந்த நேரத்துக்கு ஓடுதோ அப்படி வசூல் பண்ண வேண்டியதுதான், பாண்டை கொடுக்க வேண்டியதுதான்.
சரி, okay okay Okay.
Okay fine.
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து வசூல் பண்ணதில் ஒரு ஐம்பதுலேருந்து எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சொத்து மதிப்பு வந்து தற்போதைய நிலவரப்படி இளஞ்சி குருசாமி கிட்ட வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம். இருக்கும். ம்.
மூணு கோடியில மூணு மாடி வீடை வந்து விருதுநகர்ல கட்டியிருக்கிறாருன்னு சொல்றாங்க.
ம். ம்.
அதை அதை வந்து அவர் வந்து ஹோம் டூர்னு வீடியோவே பெருமையா போட்டெல்லாம் இருக்கிறாப்புல.
போட்டா ஆ, ஆ, ஆ.
அது வீட்டுக்கு பக்கத்துல தனியா வந்து கார் நிப்பாட்டுறது
இல்ல இதெல்லாம் நம் நம்ப நம்ப வைக்கிறதுக்காக நான் இது வந்து சம்பாரிச்சது இதெல்லாம்.
சம்ப ஆமா, அதை வந்து சார் அது கலெக்ஷன் பண்ணும் பொழுது பல பேர் இதை பெருமையாவே சொல்லியிருக்காங்க சார்.
அப்படியா? ஆ, ஆ.
இதுல பியூட்டியே வந்து அதுதான். இப்ப பெரம்பலூர்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பஞ்சர் கடை வச்சிருந்தேன், இன்னைக்கு பாரு நான் வந்து கார் பங்கலான்ட்டு நான் வந்து நான் நினைச்சு பார்த்திருப்பேனா இந்த கார்ல நான் போவேன் அப்படி.
ம். ம். ம்.
இதை வந்து அன்னைக்கு ஒரு பெருமையா பேசியிருக்கிறாங்க. அப்படிதான் இவங்களோட ஹிஸ்டரி தெரிஞ்சிருக்கு.
தெரிஞ்சிருக்கு. ஆ, ஆ.
ஆமா, இப்ப சார்லஸையும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் லைக் that, அவருமே வந்து ஒரு பஞ்சர் கடையில வந்து வேலை செஞ்சவர் தான் அப்படிங்கிறாங்க.
ம். <laughs> ஆ.
இல்ல அதை நம்ம இன்னும் கொஞ்சம் கிராஸ் வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கு, அதை அப்ப பேசுவோம்.
ம், ம்.
இப்ப இவரை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் ஒரு சாதாரண வந்து ஒரு ஃபார்மசிஸ்ட், ஒரு பி ஃபார்மோ டி ஃபார்மோ முடிச்ச ஒரு நபர்.
ம், ம், ம். ம்.
இன்னைக்கு அவருக்கு இத்தனை கோடி ரூபாய் சொத்து வந்து வந்திருக்குதுன்னா எப்படி வந்தது? இன்னைக்கு மூணு லட்ச ரூபாயை போட்டுட்டு ஆஸ்பத்திரி அவசர தேவைக்கு கையில பணம் இல்லாம ஒருத்தன் அவதிப்பட்டுட்டு இருக்கிறான்.
பணம் இல்லாம. ஆனா ச சரியான பாடம் தாங்க. பாடம் புகட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அந்த மோசடி.
ஆமா, அப்ப இவன் வந்து ஒரு மூணு கோடி ரூபாய்க்கு மூணு மாடி வீடை கட்டி சொகுசா இருக்கிறான் அப்படின்னா ஏன் மக்களுக்கு அந்த இயல்பான ஒரு ஆத்திரம் வராது?
ம். ம்.
அதுல இருந்து தான் இந்த தகவல்கள்ங்கிறது வந்து வருது.
சரி.
அடுத்தது வந்து தேனியில வந்து லட்சுமிபுரம் அப்படிங்கிற இடத்துல இவருக்கு இடம் இருக்கு.
ம்.
விநாயகா மெடிக்கல்னு நடத்துறாரு.
ம்.
மதுரையில அப்பார்ட்மெண்ட் ஒன்று வந்து இருக்கு அப்படிங்கிறாங்க.
வாங்கி போட்டிருக்க வாங்கி போட்டிருக்காங்க.
சூர்யா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல வந்து ஷேர் இருக்கு செல்வகுமாரோடது.
அது அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் செல்வகுமாரோடது. ஓ! சரி.
அப்புறம் விநாயகாங்கிற பேர்ல ஹாஸ்பிட்டலே வந்து ஒரு பேர்ல இருக்கு.
ம்.
விநாயகா மெடிக்கல், விநாயகா ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க.
எந்த ஊர்ல சொல்றாங்க அதெல்லாம்?
இது எல்லாமே வந்து விருதுநகர், விருதுநகர் தென்காசி, விருதுநகர் அந்த சரௌண்டிங்.
தென் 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 மாவட்டம் அந்த ஏரியால தான்.
ஆனா இவர் எல்லா பக்கமும் இடத்த போட்டு வச்சிருக்கிறாரு.
ம், ம்.
அதாவது இப்ப செட்டில் ஆகியிருக்கிறது விருதுநகர் சார்.
ம்.
ஊரு வந்து திருநெல்வேலிங்க.
ம்.
போடியில கிரீன் ராயல் ரெசார்ட்ல ரெண்டு பிளாட் இருக்குங்கிறாங்க.
ம்.
கொடைக்கானல் ரோட்ல பதினஞ்சு சென்ட் இடம் இருக்குங்கிறாங்க.
ம்.
சொர்ணபூமி ப்ராஜெக்ட்ல ஒரு பத்தாயிரம் சதுர அடிக்கு இடம் இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
தேவக்கோட்டையில சொத்து இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
நமக்கு வந்து ஒரு ஆதாரத்தோட இப்போதைக்கு உறுதியா நம்ம சொல்லக்கூடிய இடம்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரியகுளம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்ல தாமரை குளங்கிற ஒரு வில்லேஜில் அவர் பேர்ல ஒரு ஃப்ளாட் வந்து பதிவாயிருக்கு.
ம். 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 ம்.
சேம் அதே தாமரை குளங்கிற ஏரியாவில் ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு சென்ட் இடம் வந்து இருக்கு.
இடம். ம்.
அடுத்து போடி நாயக்கனூர், அதே சப் ரெஜிஸ்டர் போடி நாயக்கனூருங்கிற ஒரு வில்லேஜில் நூற்றி ஒன்றுங்கிற ஒரு ஃப்ளாட்டு அவர் பேரில் வந்து பதிவாயிருக்கு.
ம். ம். இருக்கு. சரி.
இதெல்லாம் நமக்கு வந்து ரெக்கார்ட் ஆதாரபூர்வமாக வந்து இருக்கக்கூடியது.
ஆதாரப்பூர்வமா தெரியுது.
அவர் வீடு அவரே வந்து ஹோம் டூர் வந்து போட்டிருக்கிறாரு.
போட்டிருக்கிறாரு.
அப்போ இதுக்கு மேலே இதில் வந்து நமக்கு வந்து சொல்ல வேண்டியது இல்லை.
ம். சொல்ல வேண்டியது சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல. ம்.
சரிங்களா?
அடுத்ததான் இப்போ சொன்ன மாதிரி எல்லா பக்கமும் அவருக்கு வந்து சொத்து வந்து இருக்கு.
இடம் இருக்கு இருக்கு இருக்கு.
இப்போ அவர் கரண்ட்டாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னா, சொந்த ஊர் திருநெல்வேலி, செட்டில் ஆனது விருதுநகர், பிஸ்னஸ் பண்ணது தேனி, பரமத்தி வேலூர், கம்பம் பகுதியில்.
ம். ம். ம்.
இப்போ வந்து அவர் வந்து சொகுசாக இருக்கிறது செங்கல்பட்டுல. செங்க சென்னை செங்கல்பட்டு, சென்னை செங்க சென்னைக்கு அடுத்து செங்கல்பட்டு தனி மாவட்டம், ஒரகடம் பகுதியில்.
சென்னை பக்கத்தில். ஆ. ஆ சரி, ஆமாம். ஆ. ஆ.
அங்கே என்ன வேலை அப்படின்னா தான் அந்த சிக்மா ப்ராஜெக்ட். இப்போ அவங்களுக்கு அந்த பக்கம் ப்ராஜெக்ட்ஸ் வந்து இருக்குது.
ஓ. ஆ.
இப்போ அதை வந்து ஆட்களை வந்து கூட்டிகிட்டு போய் காமிச்சு விற்கிறது.
காமிச்சு.
இப்போ இவங்களோட டார்கெட் வந்து மேக்சிமம் என்ன மாதிரி இருக்குதுன்னா, நியோமேக்ஸினுடைய வாடிக்கையாளர்களை நீங்கள் யார் யாருன்னு நீங்கள் டிஃபைன் பண்ணீங்கன்னா தான் இதில் என்ன மாதிரி ஒரு வேலை நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சிக்க முடியும்.
ஓஹோ. ம். ம்.
ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம், ஓய்வு பெற்ற நீதிபதிகள் இருக்கிறார்கள், முக்கியமான அரசு துறை பொதுத்துறை நிறுவனங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்கள் இதில் இருக்கிறாங்க, பேங்க்ல மேனேஜர் அந்த லெவலில் இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க இருக்கிறாங்க.
ம். ம். இருக்காங்க.
அதான் இப்போ சொன்ன மாதிரி எல்லாத்தையும் வலிச்சு எடுத்து போட்டுட்டு வெறும் பென்ஷன் வர பென்ஷனை வந்து வாங்கிட்டு வட்டியை கட்டிக்கிட்டு அப்படிதான் வந்து இருக்கிறாங்க.
ம். இப்போ சா சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கிறாங்க.
இதை தாண்டி இப்போ கரண்ட்டாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க, அரசு துறையில் முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாவட்டத்தில் இஓடபிள்யூன்னு ஒரு போலீஸார் இருக்காங்களா, எந்த போலீஸார் வழக்கு போட்டிருக்கிறாங்களோ அந்த இஓடபிள்யூ போலீஸார் ஒரு ஸ்டேஷனில் ஒரு மாவட்டத்தில் ஒரு மு மதுரையை விட்டுருவோம், மதுரை இல்லை, அதை தாண்டி ஒரு மாவட்டத்தில் பெரும்பாலான போலீஸ்காரங்களே வந்து நியோமேக்ஸில் வந்து காசு போட்டிருக்கிறாங்க.
ம். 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 மதுரை கிடையாது. மதுரை இல்லை, மது மதுரை இல்லை. சரி, ஓகே ஓகே ஓகே. ஆ. ஆனால் இந்த நீங்கள் சொன்ன மாதிரி தென் மாவட்டம் வந்து ரொம்ப மோசம் மோ ஆ.
இப்போ இவங்கெல்லாம் வந்து புகாருக்கு வரமாட்டாங்க. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி நான் நியோமேக்ஸில் இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் நான் வந்து இவ்வளோ போட்டிருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையாக வருவாருங்கிறீங்களா?
ஆ. ம். ம். வர மாட்டார்.
வராது.
ம்.
அப்போ வந்து அவங்க வேற விதமான ஒரு தீர்வை நோக்கி வந்து போகிறாங்க.
இந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு.
ம் ம்
அந்த மீட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, மீட்டிங் ஆரம்பிக்கும் போதே சொல்லுவாங்க, உங்களுடைய வந்து சப்கான்சியஸ் மைண்டெல்லாம் வந்து அமைதிப்படுத்திடுங்க, இது இப்போ ஜெயிக்க போகிறதுக்கான காலம் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை கிரியேட் பண்ணிக்கிட்டே இருந்தான்.
ம் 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 ம்
ஒரு மீட்டிங்கில் வந்து இவர் அப்துல் கலாம் அப்துல் கலாம் பொன்மொழிகள்லாம் பயங்கரமாக பேசுவாங்க.
ம்
அப்புறம் இப்போ அப்துல் கலாமோட பிஏ பொன்ராஜ் அவர் கலந்துக்கிட்டார்.
ம் ம்
அவர் அவரை பற்றி அவர் என்ன என்ன சொன்னார்? அவர் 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 கலந்துக்கிட்டாருன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அது என்னாச்சு அது?
ஆமாம், அது கூட்டத்தில் போய் கலந்துக்கிட்டு நம்மளே ஒரு செய்திக்காக ஒரு நம்ம தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறோம்.
ஆ ஆ.
கூட்டத்தில் கூப்பிட்டாங்க, கலந்துக்கிட்டேன், அவ்வளோதான். அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அதில் எனக்கு எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை, வேற எந்த இன்வால்மெண்ட்டும் இல்லைங்கிறத விட பேசினார்.
அப்படி. ம். அப்படிதான் அப்படிதான் சொன்ன அப்படிதான் நம்மள சொன்னார்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் நேற்று ஒருத்தர் பேசுகிறப்ப சொல்கிறாரு, இவங்க இந்த எஜுகேஷன் சம்மந்தமாக இந்த இன்ஸ்டியூஷன்லாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, அது எல்லாத்துக்குமே அவரோட அவர் அவர் தான் அட்வைசர் அதுக்கு.
ம்.
அவர் அப்படிலாம் சொல்லி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி பேசுனாங்க.
ஓஹோ!
நாங்கள் இவங்கெல்லாம் தப்பு பண்ண மாட்டாங்கன்னு நினச்சி தான் நாங்கள் வந்து மொத்த காசையும் கொடுத்தோன்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசுறது.
ம். ம். சரி. ம்.
எனக்கு கேட்டவொடனே அதாவது வந்து நம்பிக்கை மோசடினா இது வந்து மோசமான நம்பிக்கை மோசடியாக இருக்கும் போல இருக்கு.
சரி, நீங்க இத சொல்றீங்க.
ஆ.
அப்ப அதிமுகவினுடைய பீரியட்ல தேனி கம்பம் பகுதியில வந்து ஒரு நியோமேக்ஸ்னு ஒரு ப்ராஜெக்ட் ஓப்பனிங்க்கு வந்து மாவட்ட ஆட்சியரும் அப்போதைய முதல்வராக இருந்த ஓபிஎஸ் அவர்களும் தான் வந்து நியோமேக்ஸ் இதுல வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு.
ம். ம். இருக்கு இருக்கு. அதெல்லாம் இப்போ அடுத்து பெ- பெருசா
இல்ல இல்ல அப்ப அப்ப இந்த மாதிரிலாம் வந்து ஒரு இவங்களே நம்ம ஆள் தான், இவங்களும் நம்ம பிசினஸ்ல இருக்கிறாங்க அப்படின்னு காம் காமிச்சு பல வேலைகள் வந்து நடந்திருக்கிறதா சொல்றாங்க.
ஆ. இப்படி காமிக்கணும் தான் காமிக்கணும். மக்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் மெயினில் இருக்கிறவங்களுக்கு அதோட ஒரிஜினல் என்னன்னு தெரியும்.
ம்.
இப்போ இது கேட்குறவங்களுக்கு வந்து உண்மையாக தான் இருக்கும் போல இருக்கு, அப்படி தானே பணம் கொடுப்பாங்க, அப்படி தான் கொடுத்துருப்பாங்க.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ ஆமாம், கொஞ்சம் பெரிய நீட்டாக ரீச்சாக நடத்துகிறாங்க, ஒரு ஹை கிளாஸாக வேறு பண்ணுறாங்க அவங்க, இவங்க ஏமாற்ற ஏமாற்ற மாட்டாங்க, எல்லாம் படித்த ஆட்களாக வேறு இருக்கிறாங்க, எல்லாம் முக்கியமான பொறுப்பில் இருக்கிறாங்க, இவங்களாம் சும்மா வருவாங்களா இங்கே அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது.
ம். ம். மாட்டாங்க. ம். கண்டிப்பா. இப்ப அந்த பேசிஸ்ல இது போன்ற நபர்களை இவங்க வந்து இப்ப டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம் ம்.
இது வரைக்கும் புகாருக்கு, ஏன்னா இவங்க வந்து புகாருக்கு போகிறதையே வந்து கௌரவ குறைச்சலா பார்க்கக்கூடியவங்க.
பார்க்குறவங்க. ம்
அப்ப அந்த அந்த மாதிரி அவங்களுடைய விவரங்கள் வெளியில வந்துடும். அது பல காரணங்கள். அது வந்து கருப்பு பணத்தை போட்டாங்க, இந்த பணத்தை போட்டாங்க அப்படிங்கிற ஐடி பிரச்சனை வரும். இந்த மாதிரி காரணங்கள் இருக்கு. அல்லது அமௌண்ட் கம்மியாக அவங்க உழைச்சி சம்பாரிச்சு போட்டதா இருந்தாலும் இப்படி போய் போட்டு ஏமாந்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு இதாக வேண்டியது இருக்குங்கிறதுனால அவர்களை வந்து டார்கெட் பண்ணி அந்த அமௌண்ட்டை இப்போ உதாரணத்துக்கு ஒரு, ஏன்னா இவங்களோட அமௌண்ட்டெல்லாம் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்லாம் கிடையாது, எபோவ் டென் லேக்.
அப்படிங்கிற ம். ம். இருக்காது. ம்.
இப்போ நான் சொல்கிற இந்த கேட்டகரி எல்லாமே பத்து லட்சத்துக்கு மேலே.
கேட்டகரி எல்லாம் பத்து லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும்.
அப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் ஐம்பது லட்ச ரூபா பணம் போட்டிருக்கிறாருன்னா, சார் நீங்கள் மற்ற செட்டில்மெண்ட் கோர்ட்டு இதெல்லாம் வரும்போது அது இருபது லட்சமோ முப்பது லட்சமோ அது நீங்கள் அதில் பார்த்துக்குங்க.
ம். ம்.
அதில் மினிமம் ஒரு பத்து லட்சத்துக்காவது வந்து ஒரு தீர்வை வந்து முடியுங்க. ஒரு பாண்டையாவது நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி இப்போ ஒரு ஐம்பது லட்சத்துக்கு ஒருத்தர் முதலீடு போட்டிருக்காருன்னா குறைஞ்சது அவர் வந்து ஒரு பத்து பாண்டை கையில் வச்சிருப்பாரு, அஞ்சு அஞ்சு லட்சமா போட்டிருப்பாரு.
ம். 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 ம்.
ஏன்னா அப்படித்தானே இவங்க சி அந்த ஒரு அடுத்தடுத்து வாங்கி இருக்கிறாங்க, சிக்க வச்சிருக்கிறாங்க.
அடுத்தடுத்து சிக் சிக்க சிக் சிக்க வைக்கிறது. ஃபஸ்ட்டு பொறி வந்து மூணு லட்சம், அடுத்த பொறி எவ்வளவோ இருக்க இருக்க வாங்கிக்கிட்டே இருக்கிறது.
ஆமா,
சரி சரி.
சுரண்டிக்கிட்டே இரு அப்படி. அப்ப ஏதாவது ஒரு ஒரு இதையாவது நீங்க வந்து முடிச்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தூண்டல் போட்டு
ம். சரி, முடிச்சுக்கிட்டா நல்லது நல்லது தானே, அதில் என்ன பிரச்சனை இருக்குது?
அப்படிதான் வந்து இந்த ப்ராஜெக்ட் வந்து ஓடிட்டு இருக்குது.
ஓடி சிக்மா ப்ராஜெக்ட்டு.
அப்ப ஆமா, இப்ப அதுல அந்த சிக்மா ப்ராஜெக்ட் இப்ப இந்த செங்கல்பட்டு ஒரகடம் பக்கம்லாம் இருக்கிறதெல்லாம் இப்ப இங்க இருக்கிறவனுக்கு அங்க செங்கல்பட்டு ஒரகடத்துல என்ன வேலை போகுதுங்கிறது தெரியாது.
ஆ. தெரியாது.
அவங்க கூப்பிட்டு காமிக்கிறது தான், அந்த பேர் பக்கத்துல இந்த கம்பெனி இருக்கு, அந்த கம்பெனி இருக்கு, இங்கேருந்து நின்று பாரு ரோடு தெரியுது அப்படின்லாம் சொல்லிடுவாங்க.
இப்போ வா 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 வாங்கினதை யாராவது சொல்லியிருக்காங்களா உங்கள்ட்ட எதுவும் சொல்லுங்க.
இல்ல வாங்கறதுக்காக போனவங்க பக்கத்துல விலையை விசாரிச்சுட்டு இவங்க சொன்ன விலைக்கும் அங்க பக்கத்துல வந்து சேல் ஆன விலைக்கும் பயங்கர டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ. ம்.
தலை தெரிச்சு ஓடி வந்துட்டாங்க, ஒண்ணுமே வேணாண்டான்ட்டு.
ம்.
அப்ப அங்க வந்து எட்நூறு ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கிற ஒரு சதுரடி இடத்த இவங்க ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா அப்படின்னு வந்து ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அதுல வந்து விஷயமா இருக்குது.
நான் கோர்ட் கோர்ட்ல கோர்ட் ஆ. ம். இன்னும் இருக்கிறத புடுங்கிறதுக்கு பார்க்குறாங்க.
ஆமா, இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும், இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி நபர்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு விதத்துல இழந்தது இழந்தாச்சு, பத்து லட்சம் இழந்துட்டோம், சரி இப்போ ஒரு பத்து லட்சம் கொடுக்குறோம், நமக்கு இடமா தானே எழுதி கொடுக்குறேங்கிறாங்க அப்படின்னு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ, அப்படின்னு போகிறான் போகிறான்.
இப்ப இன்னும் அதுலயும் இப்ப இத்தனை பேர் விசிட் பண்ணாங்க, இந்தந்த இடத்துல ப்ராஜெக்ட் இருக்குது, நாங்க தீர்வை நோக்கி போயிட்டு இருக்கிறோங்கிற மாதிரி தான் அவங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்களே ஒழிய, இத்தனை பேருக்கு நாங்க இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை பண்ணி கொடுத்தோங்கிறத இது வரைக்கும் அவங்க வெளிப்படையா அறிவிக்கல.
ம். பண்ணியிருக்கோன்னு வரல வெளியே. இல்லை, அது அது பண்ணால் கூட ஏதோ கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கும்.
ஆ கண்டிப்பா அது அதுதான் அதுல விஷயமா இருக்கு.
ம், பார்ப்போம் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம்.
ஆனா அதற்கான முயற்சியில தான் இப்ப அவர் வந்து அந்த தூத்துக்குடி ஆராய்ச்சியா இருக்கக்கூடிய ஜூலி பாய், நெல்லை ஆராய்ச்சியா இருக்கக்கூடிய சரத் பாபு, இவங்க எல்லாமே வந்து சேர்ந்து அந்த பக்கம் வந்து இப்ப ஒரு முகாம் கேம்ப் மாதிரி போட்டு இந்த வேலை இந்த கேன்வாஸ் வேலைகளை இப்ப ஆமா ஆமா அந்த மாதிரி வந்து இப்ப இங்கேருந்து ஜகா வந்து அங்க வந்து மாத்தி வந்து கூடாரம் அங்க போயிருக்குது.
ம். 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 கேன்வாஸ் கேன்வாஸ் எல்லாம் செங்கல்பட்டு வாங்க, சிக்மாவில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூட அங்கே போயிருக்கு. சரி, ஓகே ஓகே.
இதுதான் வந்து இதனுடைய இது.
இந்த இன்றைய
இப்ப அடுத்த ஆராய்ச்சி மற்ற விஷயங்களை வந்து அடுத்தடுத்த இதுல வந்து பேசுவோம்.
பார்ப்போம்.
திருச்சி மாநகராட்சியில வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம், மாநகராட்சி பத்தி அது டெண்டர் அது பத்தின ஒரு விஷயம் ஒன்று இருக்கு.
ம். ம்.
அதையும் நம்ம அடுத்த சந்திப்புல வந்து பேசுவோம்.
பேசுவோம். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நன்றி.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.